வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 28/3/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வந்து காய்கறி விலை நிலவரம் வந்து தெரியுங்க. ஏன்னா சாயந்தரம் மார்க்கெட்டுங்க இது வந்து ஈவினிங் 5 o'clock மேலே இரவு 10 o'clock 11 o'clock தான் மார்க்கெட் டைமிங் முடியுதுங்க. முடிஞ்ச உடனே இதை அப்டேட் பண்ணுறனால பார்த்தீங்கன்னா காலதாமதம் ஆயிடுதுங்க. வாங்க, இன்றைய அனைத்து காய்கறி விலை நிலவரம் தான் பார்த்துடலாங்க. தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 120 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே பார்த்தீங்கன்னா 70 ரூபா 60 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் உருண்டை 2 டைப் வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டுமே சற்று நீங்கள் விலை உயரும்னு சொல்லலாங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 16 ரூபா வரைக்கும் அந்த கண்டிஷன் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா நல்ல விலை உயர்ந்து இன்றைக்கி 18 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் இன்றைக்கி வந்து நேற்று விலை எந்த மாற்றமும் இல்லைங்க. 35 ரூபா ரேட்டில் வந்து அவரைக்காய் வந்து இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 5 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் வந்து இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லையும் பெரிய எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு இறங்காலு தான் மார்க்கெட் இருக்குன்னு சொல்லுவாங்க. வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 30 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி 20 ரூபாய்க்கும் 20 to 30 ரூபா வரைக்கும் வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பூண்டுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா 130 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100க்கும், பல்லு பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சிம்மரன் கத்திரிக்காய் 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதுலேயே பவானி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பவானி 8 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைங்க. இது பார்த்தீங்கன்னா பயிரும் வாங்கணும். இப்போ சத்திரத்தில் பயிர் பார்த்தீங்கன்னா 13 ரூபாய்க்கு இருந்த பயிர் ஒரு ரூபா விலை இறங்கி 12 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. முருங்காய்ங்க. கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும், செடி முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 8 ரூபாய்க்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 6 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா தரையிலைங்க பேப்பர் சுரை, பந்தல் சுரை 3 டைப் வருதுங்க. தரை பார்த்தீங்கன்னா 2 ரூபாய்க்கும், பேப்பர் சுரை 4 ரூபாய்க்கும், பந்தல் சுரை வந்து 6 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நேற்று வரையில் விலை வந்து குறைவுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டை 15 ரூபா ரேட்டில் வந்து வெண்டைக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா 7 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 14 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் வந்து வரத்து கொஞ்சம் இன்றைக்கி அதிகமாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 60க்கும் வரத்து கொஞ்சம் அதிகம் ஒட்டன்சத்திரம் இன்றைக்கி. செகண்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா 30 to 40 வரைக்கும் வந்து எலுமிச்சம்பழம் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான புடலையாக இருந்தால் 10 ரூபாயிலிருந்து 16 ரூபா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் சீனி அவரைக்காயமாக ஒட்டன்சத்திரத்தில் 13 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க கொத்தாவரங்காய். அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப வீழ்ச்சிங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையே 6 ரூபா 7 ரூபா தானுங்க. செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் 4 ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில். பூசணிக்காய்ங்க 5 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 8 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில். செகண்ட் குவாலிட்டியில் காய் 3 ரூபா 4 ரூபாய்க்கும் கிலோ விற்பனை ஆகுதுங்க. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விவசாயம், ஒட்டன்சத்திரம், திருப்பூர் மாவட்ட பதிவு கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனல் உங்கள் விவசாயத்தாளன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர வீடியோ அனைத்து விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.